குழந்தையானது அப்படி இருந்துட்டு வந்தது. ஒரு நாளுக்கு என்ன ஆகும் கேட்டாக்க துவாதசி திதி, முதல் நாள் ஏகாதசி, மறுநாளைக்கு துவாதசி. துவாதசி பாரணை பண்ணணும். இன்னைக்கு துவாதசி விசேஷமாக அந்த துவாதசி பாரணை பண்ணிட்டு தான் ஏகாதசி முழுக்க விரதம் இருந்துட்டு துவாதசி பாரணை பண்ணணுங்கிறது சாஸ்திரம். ஏகாதசி அன்னைக்கு ஏன் விரதம் இருக்கணும்னு நிறைய பேர் கேள்வி கேட்பா. பகவானுக்கு ரொம்ப விசேஷமானது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட யாரா இருந்தாலும் ஸ்மார்த்தர்களோ வைஷ்ணவர்களோ சைவர்களோ சாக்தர்களோ யாரா இருந்தாலும் ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது. எதனாலன்னு கேட்டாக்க அன்னைக்குதான் சாட்சாத் பரமேஸ்வரன் விஷத்த பானம் பண்ணினாராம். சாட்சாத் பரமேஸ்வரன் அந்த தினத்துல விஷத்த பானம் பண்ணதாலத்தான் அந்த தினத்துல யாரும் எதுவும் சாப்பிடப்படாதுன்னு ஒரு சம்பிரதாயத்தை வச்சுட்டு வந்திருக்கார். விஷத்த பரமேஸ்வரன் பானம் பண்ணும் பொழுது மற்ற லோகத்துல இருக்கிற வஸ்துக்கள் அத்தனை விஷமா மாறி போயிடுறதோ இல்லையோ. சாட்சாத் மகாபெரியவாடும் இதை சொல்லியிருக்கா. ஏகாதசி அன்னைக்கு எந்த ஒரு பதார்த்தத்தையும் சாப்பிடப்படாது அப்படி விசேஷமாக. அதனாலதான் முழுக்க